ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் இந்த அருமையான காலவெளியில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களும் என் தேவனுக்கு நான் மகிமை செலுத்திக் கொள்கிறேன். இந்த நாளிலே உங்களோடு நான் பேசுகிற ஒரு தலைப்பு என்ன தெரியுமா? நமது வறுமைக்கு காரணம் தேவனா நாமா? நம்ம வாழ்க்கை நிறைய பிரச்சனை இருக்குது, பிரச்சனை தீரவே மாட்டுது. கிறிஸ்தவனா வாழ்றங்கிறதாங்க சம்பாதிக்கவே முடியலைங்க. இல்லைன்னா அப்படி போய் இப்படி போய் போன்னு வச்சுங்க, நான் சம்பாரிச்சுட்டு வந்துடுவேன். இந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டதுக்கப்புறம் நீதியாக வாழ்றங்காட்டிக்கு என்னால் சரியான லைஃப் அமைய முடியலங்க. ஆனால் ஆண்டவர் மட்டும் நான் ஏற்றுக்காம உலக மனுஷனாக இருந்தேன்னு வச்சுங்களேன், என் லெவலே வேற அப்படின்னு சில நேரத்தில் நம்ம அறியாமல் சொல்லுவோம், பொருளாதார நெருக்கடி வரும்போது. இன்னொரு காரியம், இன்னைக்கு அநேக கிறிஸ்தவம் சொல்றாங்க, ஐஸ்வர்யமான உபதேசம் கள்ள உபதேசம் அப்படின்னு. ஏன்னா இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு, சீசர்கள் என்ன சொன்னாங்க, அதையெல்லாம் தெரியாம செழிப்புன்னு உபதேசம் பேசுறாங்க அப்படின்னு ஒரு பக்கம். இப்ப நமக்கு செழிப்பின் உபதேசம் வேணுமா இல்லை வறுமைக்குரிய உபதேசம் வேணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள வருது. ஏன்னா பண ஆசை எல்லா பாவத்துக்கும் வேறாக்குன்னு இல்லை, பணம் தேவையில்லை அப்படின்னு ஒரு குரூப்பு. பணம் எல்லாத்துக்கும் உதவுன்னு பைபிளில் போட்டிருக்கு, அதனால பணம் வேணும். என்ன கிறிஸ்தவன் பாருங்க, ஒரு இந்து சகோதரர் பாருங்க, அவங்க எப்படி இருக்கிறாங்க பாருங்க, நல்ல செழிப்பாக நல்ல வசதியாக இருக்கிறாங்க. நம்ம ஜெபம் பண்ற நம்ம தான் இப்படி இருக்கிறோம், தசமா கொடுத்துறோம், காணிக்க கொடுத்துறோம், ஒண்ணுமே ஆசீர்வாதம் இல்லைங்க, நான் அப்படியே இருக்கிறேங்க சொல்றோமா இல்லையா? நான் எல்லாத்துலையும் கரெக்டாக இருக்கிறேன், ஆனால் எனக்கு தரித்திரம் தீரவே மாட்டுது, பற்றாக்குறை, வறுமை, பிரச்சனை அப்படின்னு சொல்லி. இதை குறித்து எனக்கு கொஞ்ச நாளாகவே ஒரு போராட்டமாக இருந்துச்சு. தேவ சமூகத்தில் காத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ நான் கொடுக்கப்பட்ட வசனம் உங்களோட பேசுகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 23வது வசனம் சொல்லுது, அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்ப ஐஸ்வர்யவான் பரலோகத்துக்கு போக மாட்டாருன்னு யார் சொல்றா? இயேசு சொல்றாருங்க அப்படிங்கிறான். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 14ஆம் அதிகாரம் 22வது வசனம் என்ன சொல்லுதுன்னா, சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசனை நிலைத்திருக்கும்படி அவர்கள் புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்கள் வழியாக தேவராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள் அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். இந்த ரெண்டு வசனத்தை அநேக மக்கள் எடுத்துக்கொண்டு நம்ம பாடுகள் வழியாக தான் பிரவேசிக்கணும், உபத்திரத்தின் வழியாக தான் பரலோகம் போகணும், வறுமையில தான் இருக்கணும், தேவன் அதை விரும்பவில்லை.
அதனால பரலோகம் போகணும்னா நம்ம தரித்திரமாக தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உபதேசம் இருக்கு. எப்ப பார்த்தாலும் ஐஸ்வர்யம் ஐஸ்வர்யவான் தேவனுடைய பிரவேசத்தில் போட்டிருக்கியா அப்படின்னு சொல்றவரு என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கிறார். இந்த வீடியோ பார்ப்பார். அவருக்கு எனக்கு தான் அதிகமாக ஃபைட்டிங்காகவே இருக்கும். ஏன்னா அவர் ஏர்போர்ட்ஸ்லேயோ எதில் ஆர்மியில் இருந்திருக்கிறார், பென்ஷன் வாங்குறார். ஆனால் அவருக்கு இந்த செழிப்புன்னு உபதேசம் வாங்க, காணிக்க கொடுக்கக்கூடாது, தசமம் கொடுக்கக்கூடாது, வேதத்தில் அப்படி இல்லை அப்படின்னு போதிப்பார். பண ஆசை எல்லா பாவத்துக்கும் வேறாக்குனாரு. நான் ஒரு நாள் ஜீப்பை கொடுத்துரு எனக்கு அப்படின்னு. ஏசு எதில் போனாரு? நீ கழுதுல போ. கல்யாணத்துக்கு நான் கழுதிக்கு போனேன், அவனை உள்ளோடுவானா? கழுது மேலே ஏறிட்டு நான் அப்படியே போறேன். என்னடா பாஸ்க்கு லூஸாடா, துணி துவைக்கிறதுக்கு அங்கே வச்சிருக்கிறோம், கழுத மலை வந்திருக்கிறார் அப்படி சொல்லுவாங்களா இல்லையா? வேதாகமம் சொல்லுகிறது இயேசு கிறிஸ்து ஐஸ்வர்யவான் தேவ ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை, பாடுகள் வழியாக தான் போக வேண்டும் என்று கொரிந்தியருக்கு பவுல் சொல்லுகிறார். என்ன, எதுதான் உண்மை? பாடுகள் வழியா போகணுமா, ஐஸ்வர்யம் வாழணுமா, எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது. அப்ப என் வறுமைக்கு பிரச்சனை, வறுமை தீரவே இல்லையா அப்படின்னா நம்மால் சொல்லுவாங்க, ஆபிரகாம் மடியில லாசர் இருந்தான், ஐஸ்வர்யவான் எங்க இருந்தான் பாத்தியா அப்படின்னு சொல்ல வாசிக்கிறோமா? ஆபிரகாம் மடியில யார் இருந்தா? லாசர் யார்? பணக்காரனா? பொறுக்கி பிச்சை எடுக்கிறவன் சொல்லலாமா? ஒரு தர்மம் வாங்கி சாப்பிட்றவன். ஏன்னா அந்த ஐஸ்வர்யம் வாசல்ல இருந்தான்னு பார்க்கிறோம், பிச்சை எடுக்கிறவனா இருந்தான். அவன் ஆபிரகாம் மடியில இருந்தான்ல. அப்ப நீ தரித்திரமா இருந்தாதான் ஆபிரகாம் மடியில இருப்ப அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப எனக்கு ஒரு வசனம் தோணுது. ஆதியாகமத்துல 24வது அதிகாரத்துல 35வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. என்ன சொல்லுது?
கர்த்தர் என் எஜமானை மிகவும்
கர்த்தர் என் எஜமானை மிகவும் ஆசீர்வதிக்கிறார், அவர் சீமானா இருக்கிறார்.
சீமானாயிருக்கிறார். கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும்
கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும் வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகைகளையும்.
வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரர் வேலைக்காரி ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொடுத்திருக்கிறார்.
பாத்துங்க, யார் அவரு? ஆபிரகாம். இப்ப ஆபிரகாம் எங்க இருக்கிறாரு? சீமான் எங்க உட்கார்ந்துக்கிறாரு? பரலோகத்தில் இருக்கிறாரு. தரித்திரமானவன் எங்க இருக்கிறான்?
ஆபிரகாம் மடியில் இருக்கிறானா? அது இளைப்பார் ஸ்தலம், பரலோகம் கிடையாது. நீங்க பரலோகம் எடுத்துறாதீங்க. இது ஒரு ஓமையா கதையா அவர் சொல்றாரு. அப்படியானா ஐஸ்வர்யவான் தேவராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லைன்னு சொன்னா தாவீது ராஜா அங்க என்ன செஞ்சிருக்க முடியாது, பரலோகம் வர முடியாது. உண்மையா இல்லையா? பல ஏற்பாடுகளை பரிசுத்தவன் வந்திருக்க முடியாது. இன்னொரு சொல்ல போனா இயேசு கிறிஸ்துவே பரலோகம் போக முடியாது. ஏன்னா அவர் குறித்து வேதம் சொல்லுது, அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். இந்த வசனம் சொன்னா முறைக்கிறானுங்க நினைய. வேதாகமம் சொல்லுது, நன்றாக கவனிங்க, ஐஸ்வர்யம் என்பது என்னிடத்தில் இருப்பது எதுக்கு தெரியுமா? இந்த காலத்தில் நீ மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயம் வேறிடத்திலிருந்து உண்டாயிருக்கும், உனக்கு கொடுக்கப்பட்ட மேன்மையை. எந்த வசனம் தெரியுதா? எஸ்தர் புஸ்தகத்துல யார் யாருக்கு சொல்றா? மொர்தெகாய் எஸ்தர் ராஜா சொல்றா, இப்ப கொடுக்கப்பட்ட மேன்மையில யூத ஜனத்தை நீ உதவி செய்யலன்னு சொன்னா கர்த்தர் யாரையா கொண்டு போஸ்ட் வழி நடத்திடுவாரு. ஆனா உன் மேன்மை என்ன ஆகும்? இன்றைக்கு நம்ம மேன்மையா இருக்கிறோம், சுகபோகமா வாழ்றோம். ஒருத்தர் கஷ்டப்படும் போது உதவி செய்யலன்னு சொன்னா உனக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் எது கொடுக்கு? நீயே சாப்பிட்டு அனுபவி கொடுக்கப்பட்டுச்சா? அப்படி நீயே அனுபவிக்கிறேன்னு சொன்னா நானும் என் வீட்டாரோ கர்த்தரே சேவிப்போம். வசனத்தை மாத்தி சொல்ல போறோம். நானும் என் வீட்டாரோ சம்பாரிச்ச பூரா தானா தின்னு என் குடும்பமா அழிஞ்சு போப்ப, எவனுக்கும் கொடுக்க மாட்டோம். புதிய ஏற்பாடு. பழைய ஏற்பாடு நானும் கர்த்தரை சேவிப்பேன்ட்டான். புதிய ஏற்பாடுல நானும் என் குடும்பத்தார் மட்டும் சாப்பிட்டு அழிஞ்சு போவோம், எவனுக்கும் கொடுக்க மாட்டோம். சொல்றது புரியுதா உங்களுக்கு? வேதாகமம் சொல்லுது. அப்போ ஐஸ்வர்யம் நமக்கு தேவையில்லை என்று சொன்னால் தேவன் மனிதனை படைத்து விட்டு சகல ஆசீர்வாதங்களை படைச்சிருக்கணும். அப்ப எல்லாத்தையும் படைச்சிட்டு ஏன் மனுஷனை படைச்சானா அவன் வாழ்வு நிறைவாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இதை தான் பிலிப்பிற்கு பவுல் சொல்லுகிற போது 4ஆம் அதிகாரத்துல 19ஆம் வசனத்துல அப்படி சொல்றாரு, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவின் மகிமைக்குள் என்னாக்குவாரு? நிறைவாக்குவார். அப்போ யாருடைய தேவனா இருக்கணும்? பவுல் சொல்ற என் தேவன் என்ன உரிமை? தம்முடைய ஐஸ்வர்யம், அவருடைய ஐஸ்வர்யம் உங்கள் குறைகள் எல்லாம் கிறிஸ்துவின் மகிமைக்குள்ள என்ன செய்வாராம்?
கவனிக்கணும். சாப்பிட்டுட்டு அப்படியே என்ன செஞ்சிடக்கூடாது, ஒரு தூக்கத்தை போட்டுறக்கூடாது. அப்படியே கவனிச்சுட்டே இருப்பேன் நான், எல்லாத்தையும் கவனிப்பேன். நம்மால் நம்மளை பார்க்குற மாதிரியே தெரியும், இப்படியே இருப்பாங்க. ஆ ஆ ஆனால் அப்படியே நான் கண்ணவே பார்ப்பேன். சில பேர் கண்ணாடி போட்டு தூங்கினாலும் கண்ணாடி கழட்டி வச்சு பார்த்துருவேன். பி கேர்ஃபுல், கவனமா இருக்கணும். ஏன்னா சத்திய ஆசிரமங்கள் வரும்போது தடை. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாம். அப்படியானா ஏன் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நிறைவேற்றல? கேள்வி வருமா இல்லையா? வேதம் அது மட்டும் சொல்லுது. இப்ப வாஸ்தமே சங்கீதத்தில் போல 34:10 சங்கீதம் சொல்லுது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுவதற்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. சார் குடும்பம், கர்த்தரை தேடுவதற்கு ஒரு நன்மை என்ன செய்யாது? ஏப்பா ஏதாவது குறையா? கர்த்தரை தேடுவதற்கு ஒரு நன்மையும், எல்லாரும் சொல்லுங்களேன், கர்த்தரை தேடுவதற்கு. மறுபடியும் சொல்லுங்க, மறுபடியும் சொல்லுங்க. அப்ப கர்த்தரை தேடுவதற்கு ஒரு நன்மை குறைபடாதுன்னா நம்ம வாழ்க்கையில குறை இருக்கா இல்லையா? அப்ப கர்த்தரை தேடுக்கு ஒரு நன்மை குறைபடாதுன்னா அப்புறம் என்ன நம்ம வாழ்க்கையில குறை இருக்கு? என்கிட்ட குறையே இல்லைன்னு சொல்ல முடியுமா யாராவது? என்ன வம்பா இருக்குது? அப்ப எல்லாம் குறைதான் இருக்கிறீங்களா? நான் கூட எல்லாம் நிறைஞ்சு வலிஞ்சு திருப்திகரமா இருக்கிற மாதிரியே நம்ம விருந்துக்கு போய் சாப்பிட்டுட்டோம்னா, கொஞ்சம் ரொம்ப சாப்பிட்டோம்னா ஒன்று எதிர்பார்ப்பேன். என்னன்னு சொல்லுங்க பாருங்க, இந்த அம்மா ஐஸ் நமக்கு ஜீரணமாக ஒரு ஏப்பத்தை எதிர்பார்ப்போம். பார்த்தீங்களா, இங்கே ஒரு மாதிரியா இருக்குது, உள்ள ஒரு ஏப்பம் வந்தா நல்லா இருக்கும் சொல்றோமா இல்லையா? அப்புறம் என்ன சொல்ல, திருப்தியா சாப்பிட்டுட்டோம் அப்படிதானே? அப்ப கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு ஏப்பம் வரணும், திருப்தி. ஆப்பா போதும்பா அப்படியே சொல்லிக்கிறோமா? போதுமா பத்துல, போதுமா பத்துல. இந்த சத்தம் பரலோகத்துக்கே கேக்குது. ஜெபிச்சியா? என்னப்பா பதில காணோம்? நான் சொல்றது புரியுது நமக்கு? இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில வேதம் சொல்லுது, சிங்கக்குட்டி கூட என்னவா இருக்குமாமா? தாழ்ச்சியடைந்து பட்டினியா இருக்குமாமா. சிங்கக்குட்டில வேட்டையாடுறது எப்படி வேணா அடி சாப்பிடலாம், அதுவும் கூட பட்டினியா இருந்துரும். நியாயமா வாழ்ற நமக்கு கர்த்தரை தேடுபவர்களுக்கு. அப்ப குறை இல்லாதவங்க மட்டும் கை தூக்குங்க பார்க்கலாம். நான் நிறைவா இருக்கிறேங்கண்ணே, எனக்கு எந்த குறைப்பில்லை சொல்றவங்க மட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். இந்திரா அம்மா மட்டும்தான் நிறைவா இருக்கிறாங்க, குறையே இல்லாம இருக்கிறாங்க. மற்றவங்க எல்லாம் குறையில இருக்கிறீங்க. அந்த அம்மாட்ட ஒரு 2 லட்ச ரூபா வாங்கி சர்ச்சுக்கு லேண்டுக்கு ஒரு டோக்கன் அட்வான்ஸ் போடுங்கப்பா, நிறைவா இருக்கிறாங்க. கொடிக்கம்பை இறங்கிருச்சு, என்ன இப்படி தூக்கணும், டக்குன்னு இறக்கிட்டோம். நிறைவுன்னு எக்ஸ்ட்ரா இருக்குன்னு அர்த்தம். நான் சொல்றது புரியுதுங்களா? நிறைவுன்னு வலிஞ்சு போறதான் நிறைவு. அந்த அளவுக்கு இருக்கும் கூட நிறைவில்லை. நிறைவு என்பது தாண்டி ஒரு பக்கெட் எடுத்து பக்கெட்டோட தண்ணி நிறைஞ்சிருச்சு, ஏன்னா நிறைஞ்சிருச்சுங்கிற போல நிறைவு தானே நிறைவுங்கிறது வரணும். ஆனா கர்த்தரை தேடுக்கு ஒரு குறையும் வராதுங்கிறாரு. அப்போ நம்ம நிறைவாகல, குறைவா இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில தரித்திரம், பற்றாக்குறை, வியாதி, ஏதோ ஒரு பிரச்சனை நமக்குள்ள குறை இருந்துட்டு தான் இருக்கு, நிறைவு இல்லை. ஏன்?